விநாயகப் பெருமானை போற்றி, பூவராக மூர்த்தியை போற்றி, திருச்செந்தூர் முருகப் பெருமானையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது இரு குருமார்கள் astro வாஸ்து சாம்ராட் barani bharathi ஐயா அவர்களுக்கும் யோகஸ்ரீ கோமதி அம்மா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்துடன் என்னுடைய உரையை துவங்குகிறேன். நியூமராலஜி பற்றி நியூமராலஜியில் பார்ப்போம். நியூமராலஜியில் அதிர்ஷ்டமான பெயர் நிறுவனத்துக்கு எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். போன பதிவில் நம்ம பார்த்தது ஒரு பேர் அதிர்ஷ்டமான பேர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம். எந்த மாதிரி நம்ம அதிர்ஷ்டமான பேர் வச்சா நமக்கு லைஃப்பில் எப்படி இருக்கும், ஜாதகமே கெட்டிருந்தாலும் அந்த பேர் எந்த லெவலில் நம்மளை காப்பாற்றும் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதே நியூமராலஜி அடிப்படையில் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பேர் நமக்கு நிறுவனத்துக்கு வச்சு எப்படி வச்சா அது நமக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் டீட்டெயிலாக. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எழுதிக்கோங்க. AIJYQ இந்த எழுத்துக்களுக்கு எல்லாமே நம்பர் 1, BKR இந்த எழுத்துக்களுக்கு நம்பர் 2, CGLS இந்த எழுத்துக்களுக்கு நம்பர் 3, DMT இந்த எழுத்துக்கு வந்துட்டு நம்பர் 4, EHNX இந்த நம்பருக்கு வந்துட்டு இந்த எழுத்துக்களுக்கு வந்து நம்பர் 5, UVW இந்த லெட்டர்ஸுக்கு வந்துட்டு நம்பர் 6 அண்ட் OZ இந்த எழுத்துக்களுக்கு நம்பர் 7, PF இந்த நம்பர்களுக்கு 8. சரிங்களா? இதுதான் பேசிக். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம ஒரு நிறுவனத்துக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னா அடிமுடி எண்கள் எடுத்துக்கணும். அடிமுடி எண்கள் என்னென்னா, நம்ம ஒரு பேர் வைக்கிறோம், உதாரணமாக எந்த ஒரு பேராக இருந்தாலும் சரி, அந்த பேருடைய ஆரம்ப எழுத்தும் முடிக்கிற எழுத்தும் ரெண்டுமே, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு எழுத்துமே கூட்டும்போது நம்பர் 9 வரணும். அதே மாதிரி நம்ம பேரோட இணைக்கும் போது அது கூட்டு எண் 9 வரணும், இல்லை 7 வரலாம். ஏன்னா நியூமராலஜியில் இருக்கிறதே சிறப்பான எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 7 9 மட்டும்தான். ரொம்ப அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த ரெண்டு நம்பர்ஸ் மட்டும்தான். ஜாதகம் உங்களுக்கு என்ன மாதிரி தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலும் சரி, அது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ பேர் ஒரு பிஸ்னஸ்க்குன்னு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில பிஸ்னஸ் பேர் வந்துட்டு வருமானம் கொடுக்கும். ஆனால் அந்த வருமானம் அவங்க கையில் தங்காது. இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் போயிடும். இப்படி தான் போயிட்டு இருக்குமே தவிர அவங்க லைஃப்பில் வருமானம் அப்படின்ற ஒரு சேவிங்ஸே இருக்காது ஒரு சிலருக்கு. இன்னொரு சிலருக்கு ஏமாத்திட்டே போயிட்டு இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கிறது காரணம் என்னன்னா, ஏன்னா வருமானம் வந்துட்டு இருக்கும், ஆனால் வந்தாலும் அது அவங்களுக்கு நிற்காது. ஏன்னா அந்த நியூமராலஜி படி அந்த பேரானது அவங்களுக்கு கனெக்டிவிட்டியாக இருக்காது. அதனால தான் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஸோ இப்போ உதாரணமாக 7 9, இப்போ நம்ம என்ன ஒரு பேர் எடுத்து, சரி நம்ம அறிவாலயத்தோட பேர் எடுத்துக்கலாம். saravanabava ஜோதிட அறிவாலயம். saravanabava ஜோதிட அறிவாலயம்ன்றது எஸ்ஸுக்கு வந்துட்டு 3 வரும், கடைசியில் எம்முக்கு வந்துட்டு 4 வரும். இப்போ 4 3 7. ஸோ இந்த 7 அப்படின்றது இருக்கிறதுல நல்ல நம்பர் தான். 7 9 அப்படின்றது ஒரு நல்ல பிரபலமான நம்பர், அதிர்ஷ்டமானது. ஸோ இந்த நம்பர்ல இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அதோட புகழ்ச்சி அப்படின்றது வளர்ந்துட்டே இருக்கும். அந்தோட நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் எழுத்து அந்த ஜாதகருடைய ஃபர்ஸ்ட் எழுத்தோட கனெக்ட் ஆகணும். அப்படி கனெக்ட் எந்த நம்பரோட கனெக்ட் ஆகுதோ அதுக்குண்டான சக்சஸை இந்த பிரபஞ்ச சக்தி மூலமா அது நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். இப்போ நம்ம பேர் உதாரணமாக டியில் ஆரம்பிக்குது அப்படின்னா, ஸோ டியில் ஏதோ ஒரு பேர், டியில் ஒரு பேர், உங்கள் பேர் என்ன சாமி? ஏழுமலை. அப்போ நீங்கள் உங்கள் பேர் வந்து ஈல ஆரம்பிக்குது. அப்போ உதாரணமாக ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், ஈல ஆரம்பிக்குது உங்கள் பேர். அப்போ EHNX இதெல்லாமே உங்களுக்கு சம்மந்தப்பட்ட லெட்டர்ஸ் தான். இப்போ ஈல ஆரம்பிக்கிற எந்த பேராக இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎம்டியில் இருக்கணும். அப்போ நீங்கள் ஒரு நிறுவனம் தொடங்குறீங்க, ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, அந்த எந்த இதுவாக இருந்தாலும் சரி டிஎம்டியில் இருக்கணும். அப்படி இருந்து அந்த 4 அப்போ கனெக்ட் ஆகுது. நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு பேர் வைக்கும்போது டிஎம்டியில் இருக்கணும் ஃபர்ஸ்ட் லெட்டர், முடிகிற லெட்டர் வந்துட்டு EHNXல இருக்கணும். இந்த லெட்டர் நடுவில் நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த அமைப்பில் நீங்கள் வச்சுட்டு அதை கனெக்ட் பண்ணீங்கன்னா அதை தனியாக பார்க்கும்போதும் கூட்டு எண் 9ல இருக்கணும். அதோட உங்கள் பேரோட இணைக்கும் போது கூட்டு எண் 9 வரணும். அப்படி இல்லைன்னா 7 வரணும். அப்போ 7 வரணும் அப்படின்னா BKR இந்த ரெண்டு லெட்டரில் தான் வரணும். இந்த லெட்டரோ இல்லைன்னா இந்த டிஎம்டி இந்த ரெண்டு லெட்டரில் கனெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் பேரை வைக்கணும். இந்த பேரை வச்சுட்டு அந்த பேரை இந்த பிரபஞ்ச சக்தியோட நம்ம இணைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் குளிகை நேரத்தில் முதல்ல நம்ம நட்சத்திரத்துக்கு தாராபல நட்சத்திரங்களை பார்த்துக்கணும். அதில் 2 4 6 8 9 இந்த நட்சத்திரங்களை ஏதாவது ஒரு நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு அந்த நாளில் நம்ம ஆரம்பிக்கணும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு விநாயகர் பெருமானை கும்பிட்டு நம்ம இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா குளிகை நேரம், தினமுமே குளிகை நேரம் வந்துட்டே இருக்கும். அந்த நேரத்தில் நாம் வச்ச நிறுவனத்தோட பேரை ஒரு நோட்டை போட்டு தினமும் 108 முறை 108 நாள் தொடர்ந்து எழுதிட்டு வரணும். இப்படி நாம் எழுதிட்டு தொடர்ந்து வரும்போது அந்த 108 நாளுக்குள்ளவே அந்த நிறுவனமானது நல்ல பேர் புகழ்ச்சி எல்லாமே அந்த 108 நாளில் ஒரு நல்ல ஸ்டேஜை கொடுத்து விட்டுரும். அது நமக்கு அதை டெஃபினட்டாக கொடுக்கும். ஏன்னா நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன் நிறைய பேரை. சிலருக்கு வந்துட்டு பேர் மட்டும் நல்லா இருக்கும், ஆனால் அந்த பேர் வந்துட்டு கூட்டியன் 7 9 இருக்கும், நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும். ஆனால் அது ஓனர் போய் சேராது. இருக்கிற இப்போ நான் நடுவில் இருக்கிறவங்களே சாப்பிட்டு போயிடுவானுங்க. ஒன்று எவனாவது ஒருத்தன் ஏமாத்திடுவான், வருமானம் இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் போயிடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேரோட அவங்களுக்கு கனெக்டாக இருக்காது. அதான் ரீசன். அவங்களுக்கு அந்த பேரோட வந்துட்டு 3 5 4 8 இந்த மாதிரி வந்துடும். அப்படி வராமல் இருக்கணும். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது. சப்போஸ் உதாரணமாக 3 வந்துருச்சுன்னா தர்ம சத்திரத்துக்கு கூட்ட மாதிரி தான், அவங்க மூலமாக எல்லாருக்கும் நல்லது நடந்துட்டு இருக்கும். இதே 4 வந்துருச்சுன்னா நடுவில் ஒருத்தன் எவனாவது ஏமாத்திட்டு போயிட்டே இருப்பான். ஒன்று பார்ட்னர்ஷிப்பில் போகிறவன் ஏமாத்திடுவான், நடுவில் எவனோ ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டு இருப்பான். 8 வந்தாலும் அதே கதை தான். 6 வந்துச்சுன்னா அதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லை, ஒரு 60-70% மட்டும்தான் நமக்கு நன்மை கொடுக்கும். அது ஒரு வேளை 6 வந்துச்சுன்னா நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும். சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்தால் மட்டும் அந்த 6ஆம் நம்பர் நமக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வரும்போது புதன் நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக வேலை செய்யும். மற்றபடி இந்த 4 8 மட்டும் வரவே கூடாது.
நம்ம நிறுவனத்துக்கு வச்சுக்கும் போதும் சரி, நம்ம பார்க்கும் போதும் சரி, இந்த ரெண்டு அமைப்புகள் வராம இருந்து வேற எந்த அமைப்பு வந்தாலும் அந்த அமைப்புக்குரிய கிரகம் நம்ம ஜாதகத்துல யோகமா இருக்கணும். அதாவது ஆட்சியோ உச்சமோ திக்பலமோ இல்லைன்னா நட்பு இருக்கிற இடங்கள்ல மட்டும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அது நமக்கு கரெக்டா வேலை செய்யும். அப்படி இல்லாம சப்போஸ் பகை பெற்று பாதக விதியில வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்புறமா அவங்கள புரட்டிய போட்டுரும். அது அதை மட்டும் நம்ம தெளிவா பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம நிறுவனத்துக்கு இப்போ நிறைய பேர் படிச்சுட்டு வேலைக்கு தேடிட்டு இருப்பாங்க, நிறைய கம்பெனிக்கு வேலை தேடிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் கம்பெனிக்கு வேலை கிடைச்சிரும் போயிடுவாங்க. ஆனா அங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறமா நிம்மதியா இருக்காது. எவனாவது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான். நிறைய பேர் ஓபி அடிச்சுட்டு இருப்பாங்க. இவன் மட்டும் மாங்க மாங்கன்னு வேலை செய்வான். ஆனா இவனுக்கு தான் கெட்ட பேரே வந்துட்டு இருக்கும். ஏன்னா அவன் போயிட்டு இருக்கிற கம்பெனியோட பேரும் இவனோட பேருக்கும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 4 8 இந்த மாதிரி வந்திருக்கும். அப்படி வரும்போது கண்டிப்பா அந்த கம்பெனில அவனால நிலைக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பான். அவனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி தான் அந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட பேருக்கு உண்டான அந்த லெட்டர்ஸோட 7 இல்லைன்னா 9 வர்ற மாதிரி அந்த கம்பெனிகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுத்து அந்த கம்பெனிக்கு போகும்போது நமக்கு அந்த கம்பெனில ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். போன உடனே யாரா இருந்தாலும் சரி நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதே நேரம் நமக்கு அங்க நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். நம்ம வேலை எப்படி செஞ்சாலும் சரி பேர் மட்டும் நல்லா இருக்கும். அதுதான் அதோட சீக்ரெட் ரகசியம். அதை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். எப்பவுமே வேலைக்காக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்க்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழிலுமே நாம பண்றதா இருந்தாலும் சரி, சின்னதாக ஒரு சேனல் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இந்த அமைப்புல 7 9 மட்டும் வந்துச்சுன்னா மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும். வேற எந்த சப்போஸ் 3ல வந்துருச்சுன்னா அது நம்ம மூலமா அடுத்தவனுக்கு தான் நல்லது நடக்குமே, நாம நடக்குமே தவிர நமக்கு நடக்காது. 2 வந்துச்சுன்னா இருக்கும், தண்டத்துக்கு இருக்கும், ஒரு நல்லது நடக்காது. 10ஓட 11 இருக்கும். 1 1 அதே மாதிரி தான், ஒரு நல்லது நடக்காது. 4 வந்துச்சுன்னா எவனோ ஒருத்தன் வருவான், பேருக்கு என்னமோ நம்ம தான் ஓனரு, எல்லாமே நம்மள் தான். ஆனா நம்மளை வச்சு இன்னொருத்தன் பெரிய ஆளாய் போயிட்டே இருப்பான். 4 8 வந்தாலே இப்படிதான் இருக்கும். 6 வந்துச்சுன்னா அவன் நம்மளை பேசி பேசியே நம்மளை யூஸ் பண்ணிக்குவான், நமக்கே தெரியாம நம்மளை யூஸ் பண்ணிக்குவான். அதே மாதிரி 5 அப்படிதான், ரெட்டத்தன்மை. ஏன்னா அவங்கள நம்ம கிட்ட போய் நல்லாவே பேசி நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவங்க யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால 8 4 வராம 7 9 மட்டும் வந்துச்சுன்னா ஒரு நிறுவனத்தோட பேர் வைக்கும்போது கண்டிப்பா அது மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கும் அவங்களுக்கு. அது எந்த ஜாதகரா இருந்தாலும் சரி, ஜாதகமே நல்லா இல்லை எனக்கு, கெட்ட தசாபுத்தி நடக்குது, எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், உன் கர்மா கூட இருக்கட்டும், இதையெல்லாம் தாண்டி நம்மளை ஒரு 90% சக்சஸ்ஃபுல்லா ஜெயிக்க வைக்கும். ஏன்னா இது நிறைய நான் ஜாதகங்கள் பார்க்குறப்போ நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏன்னா ஜாதகம் பார்க்கும்போது ஒரு சிலர் ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஜாதகப்படி பார்க்கும்போது கஷ்டப்படணும், நான் அந்த மாதிரி அமைப்புல தான் இருப்பாங்க. நான் கேட்குறேன், இந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அவங்க அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டேன், இருக்கல, இல்ல எப்படி இல்ல நல்லா தான் இருக்கு அப்படின்ற. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இந்த நியூமராலஜியோட தொடர்பு கரெக்டா அங்க அவங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகும். அவங்க வச்சிருக்கிற நிறுவனத்துக்கும் அவங்களோட பேரும் அந்த கூட்டு எண் 9 இல்ல 7ல இருக்கும். இந்த ரெண்டு அமைப்புல இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அவங்கள அதுல அந்த பிரச்சனையில சிக்க வைக்காம ஒரு 90% அவங்கள மிகப்பெரிய ஒரு நல்ல பொசிஷன்லேயே காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டே இருக்கும்.
மீதி 10% ஆனது அந்த ஜாதகம் வேலை செய்யுங்க. அப்ப கர்மாவை கிளியர் பண்ணிட்டோங்களா அவங்க ஜாதகம் ஒரு முறை பார்த்து அவங்களுடைய ஒட்டுமொத்த கர்மா, முன் ஜென்மத்தில் அவங்க என்ன கர்மா பண்ணிட்டு வந்தாங்களோ அதை தான் இந்த ஜென்மத்தில் எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருப்போம், இன்க்ளூடிங் என்ன முதற்கொண்டு யாரா இருந்தாலுமே. அந்த கர்மாவை நம்ம கரெக்டான நேரத்துக்கு தான் நமக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும். நம்ம 1000 பேர்கிட்ட ஜாதகம் பார்த்துருப்போம், ஆனா நமக்கு உண்டான கர்மா யாரும் சொல்ல மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரமா. நம்ம அதை தசாபுத்தி வரும்போது அதை அனுபவிச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்பதான் நம்ம கர்மாவை நாம தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக நிவர்த்தி பண்றதுக்கான நேரம் வரும். அதை நாம நிவர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம லைஃப்ல எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக அமையும். அதே போல இந்த நிறுவனமும் நிறுவனத்தோட பேரும் நம்ம வைக்கக்கூடிய நிறுவனத்தோட பேரும் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களுமே நம்ம கரெக்ட் பண்ணும்போது நம்ம லைஃப் மாறிடும். ஆனா இந்த நிறுவனத்துடைய என்ட்ரன்ஸ் எந்த பக்கம் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பக்கம் இருக்கணும் அப்படின்னா நமக்கு ஒண்ணு வடக்குல இருக்கணும், இல்ல வடமேற்குல இருக்கணும். இந்த ரெண்டு பக்கத்துல இருந்துச்சுன்னா அவங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, சின்ன இடத்துல சொந்துல வச்சிருந்தா கூட சரி, அவங்களோட நிறுவனத்தோட பேரு, அவங்களோட ஆபீஸ் கண்டிப்பா அது பிரபலத்துல தான் இருக்கும். அந்த சரௌண்டிங்ல சுத்தி பிரபலம் அடைஞ்சிடும். அதன் மூலமா அவங்களுக்கு தினசரி வருமானம் அப்படின்றது மிக அதிகமாவே வந்துட்டே இருக்கும். ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. இதுல ஏதாவது டவுட்டோ கன்ஃபியூஷன்னா கீழே இருக்கிற என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. டீட்டெயிலாக அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டே இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க லைஃப்ல நீங்க மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் அடையணுன்றத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் என்பதனை கூறி அனைவரிடமும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.